தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபரான ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்பில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடை, அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லர் தான். ஸோ இருந்தாலும் அவர் வந்து எங்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காரு. அதாவது அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, தம்பி நானும் ஒரு டெய்லர் தான், என்னோட மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன எப்படி வந்து பிளவுஸ் தைச்சாலும் வந்து பிளவுஸ் சரியாகவே அமைய மாட்டேங்குது. நான் அவங்களோட அளவுகள் சொல்கிறேன், எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிராயிங் மட்டும் பின்பாகமும் முன்பாகமும் டிராயிங் மட்டும் பண்ணி காட்டுங்க, உங்களால் செய்ய முடியுமா, நிச்சயமாக எங்களுக்கு உதவி செய்வீங்க அப்படின்னு நம்புறேன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. வணக்கம் ப்ரோ, உங்களுக்காக வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான விடை தான் இன்னைக்கு வந்து வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்களோட மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு அண்ட் பிளவுஸோட உயரம் பதிமூன்றரை, முன் பிளவு உயரம் பதிமூணு, முன்கழுத்தோட உயரம் ஆறு இன்ச், பின்கழுத்தோட உயரம் ஒன்பது இன்ச். ஸோ இது நேர் கட்டிங். ஸோ இந்த அளவுக்கு எப்படி பிளவுஸு சரியாக டிராயிங் பண்ணி வெட்டினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் டிராயிங் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்கில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசியினருக்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி, அதாவது மெசேஜ் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வணக்கம் அண்ணா. இப்போ உங்களுடைய ப்ராப்ளம் முன்பாகம் பிளவுஸ் இறங்குது அப்படிங்கிற ப்ராப்ளத்துக்கு எப்படி டிராயிங் பண்ணி பிளவுஸ் வந்து வெட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு டிராயிங் பண்ணி காட்டுறேன். ஃப்ரண்ட்டு பேக் நீங்கள் டிராயிங் பண்ணுறதுல தான் உங்களுடைய ப்ராப்ளம் சரியாக வரப்போகுது. ஸோ நான் செய்யக்கூடிய விஷயத்த நீங்கள் வந்து தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து பக்காவாக இனிமேல் அந்த ப்ராப்ளம் இல்லாமல் முன்பாகம் இறங்காமல் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து ப்ளவுஸ் அமையும். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ வழக்கம் போல் நம்ம ப்ளவுஸுக்கு உள்ள பிடிமானத்துக்கு முக்கால் இன்ச்சு ஸ்பேஸ் விடுவோம் இல்லையா? ஸோ அந்த முக்கால் இன்ச்சு ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. இது பொதுவாக எல்லாருக்குமே சொல்லக்கூடிய விஷயம்தான், இருந்தாலும் சொல்கிறேன். உங்களுடைய ப்ளவுஸ் உயரம் பதிமூன்றரை இன்ச் சொல்லியிருக்கீங்க. பதிமூன்றரை இன்ச்சுக்கு பதிலாக பிடிமானத்தோடு சேர்த்து பாருங்கள், மேலே பிடிமானத்தோடு சேர்த்து பதினாலு இன்ச்சு வைக்கிறேன். ஸோ எப்போவுமே வந்து கீழே பிடிமானம் போக மேலே வந்து ஷோல்டரில் பிடிமானத்துக்கு அரை இன்ச்சு நம்ம வந்து ஸ்பேஸ் விட்டுக்கணும். ஸோ அதை தான் இப்போ பண்ணியிருக்கேன். உங்களுடைய மார்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு சொன்னீங்க. உங்களுடைய பின் கழுத்தோட உயரம் ஒன்பது இன்ச்சு சொன்னீங்க.
ஸோ உங்களோட ப்ளவுஸ் பின்கழுத்தோட உயரம் ஒன்பது இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது உங்களுடைய பின்கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச் அப்படிங்கிறதுனால மார்பு சுற்றளவை விட இரண்டு இன்ச்சு மட்டுமே எக்ஸ்ட்ரா வந்தால் போதும். இப்போது முப்பத்தி ஆறுக்கு பதிலாக முப்பத்தி எட்டு இன்ச் பாருங்க, முப்பத்தி எட்டு இன்ச் ஒன்பதரை இன்ச்சு வைக்கிறேன். ஒன்பதரை ஒன்பதரையும் பத்தொம்போது, பத்தொம்போதும் பத்தொம்போதும் முப்பத்தி எட்டு இன்ச். ஸோ ஒன்பதரை இன்ச் மார்பு சுற்றளவு வச்சு உள்ள பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வைக்கிறேன். இதுவே ஷோல்டர் பிளேஸ் நம்ம வந்து மார்ஜின் பண்ண இடத்துலையும் ஒன்பதரை இன்ச் மார்ஜின் வச்சுக்கோங்க. உள்ள பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் வழக்கமாக நம்ம ஆப்போசிட் சைட்லேயும் வைப்போம். ஸோ அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லேயும் வச்சுக்கோங்க. எப்போவுமே இந்த ப்ளவுஸோட அமைப்பு நமக்கு வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னா இந்த அமைப்பு வந்து எப்போவுமே மாற்றக்கூடாது. ஓகே, இந்த அளவுக்குள்ளே தான் வந்து ப்ளவுஸ் வந்து அமைக்கணும். சில பேர் இந்த அமைப்புலாம் இல்லாமல் வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எந்த நேரத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அளவுகள்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்படி நம்ம மார்ஜின் பண்ணி இதில் நம்ம வந்து மார்க் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து அளவுகள் வந்து மாறாது. ஸோ இது வந்து என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு கழுத்தோட உயரம் ஒன்பது இன்ச்சு சொன்னீங்க இல்லையா? ஓகே, ஒன்பது இன்ச்சு வச்சாச்சு. இப்போது நீங்கள் ஷோல்டரோட அளவு பதினஞ்சு இன்ச்சு சொல்லியிருந்தீங்க. பட் பதினஞ்சு இன்ச்சு இதுக்கு தேவையில்லை. உங்களுக்கு ஷோல்டர் அளவு ஆறு இன்ச் வைத்தா போதும். ஆறு இன்ச் வச்சு நீங்கள் கழுத்தோட அகலம் மேலே ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. கீழே மூணு இன்ச் வச்சுக்கோங்க. இது எதற்காக சொல்றேன்னா, இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு ப்ளவுஸோட கழுத்தோட பின்பகுதி நல்லா ரவுண்டு வந்து ஷேப் உங்களுக்கு வந்து நல்லா அமையும். ஸோ அதற்காகத்தான் சொல்கிறேன். ஸோ ப்ளவுஸ் வந்து அமையிறதுங்கிறது கழுத்தோட வடிவமைப்புலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய வந்து முக்கிய ஒரு பங்கு பங்கு வகிக்குது. அதனால ப்ளவுஸோட வடிவமைப்பில் பின் கழுத்தோட வடிவமைப்பும் ஒரு முக்கிய பங்கு. ஸோ இதை வந்து பேசிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய இந்த அளவுக்கு நீங்கள் ஆம்கோல் சுற்றளவு, நீங்கள் வந்து ஆம்கோல் சுற்றளவு கையளவு நீங்கள் மென்ஷன் பண்ணலை, இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச் நீங்கள் வந்து மார்பு சுற்றளவு வைக்கும்போது இதற்கு ஆம்கோல் சுற்றளவு இந்த ஆம்கோல் அளவு ஐந்தே முக்கால் இன்ச் வச்சா போதும். ஓகே, ஆறு இன்ச் ஷோல்டர் அளவு, ஆறு இன்ச் ஷோல்டர் அளவை இங்கே வச்சுக்கணும். ஸோ ஆப்போசிட் சைடில் அஞ்சே முக்கால் இன்ச் நம்ம ஆம்கோல் ரவுண்டுக்கு ஆம்கோல் சுற்றளவுக்கு வரைஞ்சிக்கணும்.
இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த வடிவமைப்பில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் டிராயிங் பண்ணி வெட்டினாலே போதும், உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் நல்லா அமையும். இப்போ இந்த பாயிண்ட் ஆஃப் மிடில் இருந்து பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ். ஸோ இதிலிருந்து இந்த டிராயிங், இந்த கழுத்து, சாரி இந்த ஆர்ம் ஹோல் ரவுண்டுக்கு இந்த கழுத்து வடிவமைப்பு எப்படி நம்ம பண்ணுறோமோ அதே போல் ஆர்ம் ஹோல் ரவுண்ட்லேயும் இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்து நல்லா பண்ணணும். இதில் வந்து இப்படி நேராகவோ இல்லை ரொம்ப அதிகமாகவோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த வடிவமைப்பை எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த ஆம்கோல் இந்த ரவுண்ட் ஷேப் வர இடத்துல ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் கழுத்து வடிவமைப்பு எப்படி நம்ம வந்து நம்ம வந்து கரெக்டாக மார்ஜின் பண்ணுறோமோ அதே போல் ஆம்கோல் வடிவமைப்பும் கரெக்டாக பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு உங்களுக்கு ப்ளவுஸோட பேக் தட்டு நீங்கள் வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ளவுஸ் வந்து அமையும். இந்த அளவுக்கு நீங்கள் பேக் டாட்டோட அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நான் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து எங்கள் இதே அளவில் உங்களுக்கு ப்ளவுஸோட முன்பாகமும் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போது உங்களுக்கு முன் கழுத்தோட உயரம் நீங்கள் ஆறு இன்ச்சு சொல்லியிருந்தீங்க பாருங்கள். இப்போ நான் மார்ஜின் வச்சுக்கிறேன். ஸோ இதிலிருந்து நீங்கள் என்ன மாற்றம் செஞ்சால் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த முன்னாடி இறங்குறதுக்கு நீங்கள் வந்து என்ன ப்ராப்ளம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத அதையும் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது கட்டிங் முன் கழுத்தோட உயரம் ஆறு இன்ச், அதை மார்ஜின் வச்சுக்கிட்டு இப்போது உங்களுக்கு முன் உயரம் ப்ளவுஸோட முன் உயரம் பதிமூணு. பதிமூணு அப்படிங்கும்போது நீங்கள் நேர் கட்டிங் சொன்னீங்க. நேர் கட்டிங் அப்படின்னா பதிமூணு இன்ச்சு எந்த அளவு வந்து உங்களோட முன் உயரம் வருதோ அதற்கு பதிலாக நீங்கள் ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் வந்து முன் உயரம் வந்து சேர்த்துக்கணும். ஸோ அதனால் பதிமூணுக்கு பதிலாக பதினாலு இன்ச். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட பின் உயரமும் ப்ளவுஸோட முன் உயரமும் சரியாக இருக்குது. ஓகே, இப்போ நான் இதுக்குண்டான மார்ஜின் வச்சுக்கிறேன். வச்சுட்டு திரும்ப வந்து உங்களுக்கு அது என்ன சரி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ பதினாலு இன்ச்சு வச்சுட்டோமா? ஸோ கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு வச்சுட்டோமா? இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு டாட்டோட அளவு, ப்ளவுஸோட முன்பாகத்தோட டாட்டோட அளவு நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அதே ஷோல்டர்லையும் பாருங்கள் நாலு இன்ச்சு வச்சுக்கோங்க. முன்பாகம் வடிவமைக்கும் போது எப்பவுமே நம்ம கீழே சென்டர் டாட்டுக்கு நம்ம என்ன வடிவமைப்பு கொடுக்குறோமோ அதே அளவு நம்ம வந்து ஷோல்டர்லையும் வந்து மென்ஷன் பண்ணணும். அப்போ தான் அந்த டாட்டோட வடிவமைப்பு நேராக அமையும். ஓகே, இப்போ இப்போ உங்களோட இடுப்பு சுற்றளவு நீங்கள் முப்பது இன்ச்சு சொல்லியிருந்தீங்க. ஓகே, முப்பது இன்ச்சு அப்படிங்கும்போது நீங்கள் டாட் இதுக்கு பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க.
ஓகே, திரும்பவும் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் உங்களை கட்டிங்கோட உயரம். இந்த உயரத்துலேருந்து நீங்கள் ப்ளவுஸ் கட்டிங்கோட ரவுண்ட் ஷேப் எடுக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு கம்மி பண்ணணும் இல்லையா? ஸோ அதே ஒன்றரை இன்ச்சு நீங்கள் இங்கே வச்சுக்கோங்க. இப்போ இதிலிருந்து பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு முன் கட்டிங்கோட உயரம் பதினாலு இன்ச் வந்ததுன்னா நீங்கள் சைடில் வைக்கக்கூடிய துணியோட அளவு ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஆறு இன்ச். இப்போது இதில் வந்து உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்படி ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு டாட்டோட உயரம் மூணு இன்ச் வச்சுக்கோங்க. இது வந்து முன் க டாட் பிடிக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து முன்னாடி இறங்காது. இப்போ சென்டர் டாட்லேருந்து அரை இன்ச்சுக்கு மேலே பாருங்க, முக்கால் இன்ச்சுக்கு உள்ள இந்த நடு டாட். இந்த நடு டாட்டோட அளவு பாருங்க, சென்டர்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி முடிச்சுக்கணும். சென்டர்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி. இப்போ இந்த ரெண்டுக்கும் நடுவில் armhole dot. Okay, armhole dot நீங்கள் இதுலேருந்து இந்த சென்டர் டாட்லேருந்து ரெண்டு இன்ச்சுக்குள்ளே முடிச்சுக்கணும். ஓகேங்களா? இதுதான் டாட் வைக்கக்கூடிய முறை. இப்போ இப்போ முன்கழுத்தோட உயரம் நம்ம டிராயிங் பண்ணிக்கலாமா? ஆறு இன்ச் சொல்லியிருந்தீங்க. மேலே நம்ம ரெண்டே முக்கால் வச்சுருந்தோம். கீழே நீங்கள் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இதில் எந்த ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? இப்போது பேக்கும் உங்களுக்கு எப்படி கரெக்டாக வரையணும் அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஃப்ரண்ட்டும் எப்படி கரெக்டாக வரையணுங்கிறத சொல்லிட்டேன். உங்களுடைய ப்ராப்ளம் ஏன் இது முன்னாடி இறங்குது, இது இறங்குறதுக்கு காரணம் என்ன, எப்படி சரி பண்ணலாம்? ஓகே, இது இறங்குறதுக்கு காரணம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நீங்கள் முன் கழுத்தோட உயரம் ஆறு இன்ச்சு வச்சுருக்கீங்க இல்லையா? இந்த ஆறு இன்ச்சை நீங்கள் ஆறரை இன்ச்சா மாற்றிக்கோங்க. ஓகே, இந்த ஆறு இன்ச்சை ஆறரை இன்ச்சா மாற்றிக்கோங்க. இந்த கழுத்து உயரத்தை நீங்கள் கூட்டும்போது இதிலிருந்து கால் இன்ச் இந்த நடு டாட்டில் இப்படி கிராஸ் பண்ணி வெட்டிக்கோங்க. இந்த அமைப்பு நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா இந்த கிராஸ் எடுங்க. இதுவே நீங்கள் நேர் கட்டிங் போட்டிங்கன்னா இது எடுக்காதீங்க. இதற்கு பதிலாக இந்த ஷோல்டர் பிடிமானத்தை இருக்கக்கூடிய இடத்துல சும்மா ஒரு கால் இன்ச் போட்டுக்கோங்க. இது நேர் கட்டிங்னாலும் சரிதான், கிராஸ் கட்டிங்னாலும் சரிதான். இந்த கால் இன்ச் அமைப்பை நீங்கள் கிராஸ் பண்ணி வெட்டிக்கோங்க. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பக்காவாக அமையும். அண்டு இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. நீங்கள் முன்னாடி கழுத்து உயரத்தை அரைஞ்சு எப்படி நான் இறக்க சொன்னனோ அதே போல் ப்ளவுஸில் பின் உயரத்தையும் நீங்கள் பதிமூன்றரை இன்ச்சிலேருந்து பதினாலு இன்ச்சா வந்து நீங்கள் வந்து இறக்கிக்கோங்க. ப்ளவுஸோட பின் உயரம் கம்மியாக இருந்தாலும் ப்ளவுஸோட முன் உயரம் அதிகமாக இருக்கும்போது ப்ளவுஸோட பின் உயரம் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த முன்னாடி முன்பாகம் இறங்குறது கண்டிப்பாக வந்து வரும். அதனால் ப்ளவுஸோட உயரத்தை நீங்கள் பின் உயரத்தை அரைஞ்சு சேர்த்துக்கோங்க. முன் கழுத்து உயரத்தை இப்படி அரைஞ்சு இறக்கிக்கோங்க. கிராஸ் கட்டிங் வெட்டினாலும் நீர் கட்டிங் வெட்டினாலும் இந்த இடத்துல மட்டும் கால் இன்ச்சு கிராஸ் வெட்டி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அளவுகள், இந்த டாட்டோட அளவுகள், இதில் எந்த மாற்றமும் செய்யாதீங்க. கண்டிப்பாக உங்களோட அளவுக்கு ப்ளவுஸ் வந்து சூப்பராக அமையும். இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கேள்விகள் சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறக்காமல் என்கிட்ட வந்து தெரிவிக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு பட்டியோட அமைப்பு சின்னதாக தான் வரும். பேசிக்காக நீங்கள் ஒரு டெய்லர் அப்படிங்கிறதுனால சைடில் பாருங்கள், நீங்கள் அரை இன்ச்சு சேர்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிமானத்தோடு சேர்த்து ஒரு மூணு இன்ச்சு மூணே கால் இன்ச்சு தான் வரும். சைடில் எந்த அளவுக்கு பட்டி அளவு வருதோ அதை விட முன் அளவில் ஒரு அரை இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணி குறைச்சிக்கோங்க பட்டி அளவில். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து சூப்பராக அமையும். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் வீடியோவில் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ரொம்ப நாளாக உங்கள் மனசுல இருந்த கேள்விக்கான விடை இன்னைக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க நீங்கள் நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலோட ஜாயின் பட்டன் ஜாயின் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.